அன்பார்ந்த உறவுகளுக்கு வணக்கம். கல்விக்கு கரம் கொடுப்போம், கல்வியால் எமது சமூகத்தை மாற்றுவோம் இப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு இன்றைக்கி நிறைய உறவுகள் வந்து பலதரப்பட்ட சேவைகளை செஞ்சிட்ருக்கிறீங்க. அது வெளிநாட்டு உறவுகளாக இருக்கலாம், உள்நாட்டு உறவுகளாக இருக்கலாம். அந்த உறவுகள் எல்லாருக்கும் இந்த நேரத்தில் என்னோட மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொள்கிறேன். அதோட புதிய தலைமுறை அப்படிங்கிற ஒரு குழு ஒன்று ஆரம்பிக்கப்பட்டு மூன்று வருடத்தை கடந்து வந்த இந்த நேரத்தில் இந்த குழுவாலையும் பாடசாலை மாணவர்களுக்கான கருத்தரங்கும் அதே மாதிரி கல்விக்கான உதவி பொருட்களையும் தொடர்ந்து வழங்கிட்டு வந்திருந்தது ஒரு சிறப்புமிக்க ஒரு விடயம். அதே போல் நிறைய வேலை பல நிறைய வேலைகளையும் இந்த கடந்த வருடங்களில் முன்னெடுத்திருந்தாங்க. அப்போ இப்போ வந்து என்னென்னு சொல்லி கேட்டால், நம்ம வந்து எப்பயுமே கல்வி அப்படின்னா அது பாடசாலை மட்டும்தான். பாடசாலையில் பிள்ளைகளுக்கு நம்ம உதவி செஞ்சுட்டா பிள்ளைகள் படித்து நல்ல ஒரு இடத்துக்கு வந்துடுவாங்க அப்படிங்கிற நம்ம எல்லாருக்குமே இருக்கிற ஒரு பொதுவான ஒரு எண்ணம், அது சரியும் கூட. அதே நேரத்தில் இன்றைக்கி வந்து குறிப்பிட்ட பிள்ளைகள் படித்து ஒரு ந ஒரு நல்ல இடத்துக்கு வராங்க. அதாவது ஒன்றாம் ஆண்டுலேருந்து படித்து சாதாரணத்தில், அதாவது ஸ்காலர்ஷிப் ஸ்காலர்ஷிப்பில் வந்து நல்ல மார்க்ஸ் எடுக்கிறாங்க. அதே போல் சாதாரணத்தில் நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்து உயர்தரம் போயிட்டு இன்றைக்கி பல்கலைக்கழகம் வரைக்கும் எங்களுடைய பிள்ளைகள், எங்களோட மலையக தாயில பிள்ளைகள் வந்து போயிட்டுருக்காங்க அப்படிங்கிறதுல பார்க்கும்போது உண்மைக்கே மற்றற்ற மகிழ்ச்சி. இது வந்து எல்லா பிள்ளைகளும் நல்லா படித்து நல்ல ஒரு இடத்துக்கு வரணும்னு என்னோட வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்கிறேன். அதோடைய இப்போ வந்து ஒரு சில பிள்ளைகள் படிக்கிறாங்க, நிறைய பிள்ளைகள் படிக்கிறதில்ல, ஸ்காலர்ஷிப்பில் மார்க்ஸை குறைச்சிடுறாங்க. அதே மாதிரி ஒரு சாதாரண தரத்தில் நல்லா ரிசல்ட்ஸ் எடுக்கிறதில்ல. இது வந்து என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் போனால், இப்போ வந்து நாம் வந்து ஸ்கூலில் மட்டும் படிக்கிறத மட்டும் வச்சு நம்ம யோசிக்கிறோம். ஆனால் இந்த படிப்பு எங்கே தொடங்குது அப்படின்னா உங்களுக்கு தெரியும், பல வருடங்களுக்கு முன்னுக்கு நாம் சின்ன குழந்தையா இருக்கும்போது வளர்ந்த ஒரு இடம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது வந்து அதாவது புள்ளக்காம்பரம் நம்ம சொல்லுவோம். அதுக்கு பிறகு பிள்ளை மடுவம் அப்படிங்கிற ஒரு பேர் மாற்றப்பட்டுச்சு. இப்படி அப்போ நாம் போ நாம் அந்த பிள்ளை மடுவத்துக்கு போகும்போது போனோம், அங்கே போய் தூங்கினோம், சாப்பிட்டோம், வந்தோம், இவ்வளோ தான் நம்ம செஞ்சிட்ருந்தோம். ஆனால் அதை கொஞ்சம் படிப்படியாக மாற்றி இன்றைக்கி வந்து அங்கே அதாவது புள்ளக்காம்பரான்னு சொல்லி அதுக்கு பிறகு பிள்ளை மடுவம்னு சொல்லி இன்றைக்கி வந்து சிறுவர் பராமரிப்பு நிலையம் அப்படிங்கிற ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்போ அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி அங்கே இருக்கிற குழந்தைகள் குழந்தைகள் குறிப்பிட்ட ஒரு வயதுக்குள்ளே குழந்தைகளாக இருந்து தொட்டில் குழந்தைகளாக இருந்து அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக அவங்க வளர்ந்து வராங்க. வளர்ந்து வந்து இன்றைக்கி அந்த முண்டுசிறி, அதாவது இந்த புள்ள பிள்ளை மடுவம் சிற இப்போ சிறுவர் பராமரிப்பு நிலையம் அந்த இடத்துலையே இன்றைக்கி பிள்ளைகள் ஓரளவுக்கு படித்த பிள்ளைகளாக ஸ்கூலுக்கு போகிறாங்க அப்படிங்கிற ஒரு சந்தோஷமான விஷயத்தை நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். ஏன்னு கேட்டால் இன்றைக்கி அங்கே வந்து ஸ்கூல் மாதிரியே ஒரு கிளாஸ் ஒன்று அரேஞ்ச் பண்ணி அவங்க எப்படி சாப்பிடணும், இதை எப்படி பேசணும், எப்படி சாமி கும்பிடணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை இன்றைக்கி வந்து இந்த சிறுவர் பராமரிப்பு நிலையத்தில் படிப்பிக்கிற அளவுக்கு இன்றைக்கி எங்களோட சமூகம் வளர்ந்துட்டுருக்கு. அதே போல் இந்த குழந்தைகளை இந்த இடத்துலேருந்து உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட இந்த மாதிரி நிறைய விஷயங்களை செஞ்சிட்ருக்கிறாங்க. உண்மைக்குமே நாமளும் நம்மளோட கல்விக்கான அக்கறைகளை வந்து இந்த பிள்ளை மடுவம், இந்த சிறுவர் பராமரிப்பு நிலையத்திலேருந்து நம்மளும் ஆரம்பித்தா அதுவும் ஒரு வகை நல்லாயிருக்கும். ஏன்னா இன்றைக்கி நாம் சிறுவர் பராமரிப்பு நிலையத்தில் இருக்கிற குழந்தைகளை சரியான முறையில் ஆரோக்கியமான குழந்தைகளாக வளர்த்து நல்லா படிக்கக்கூடிய டேலண்ட்டை கொடுத்து, அதாவது அதுகளை படிக்கிறதுக்கான சகல வசதிகளை செய்து கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குழந்தைகளை உருவாக்கும் போது உண்மைக்குமே வருகின்ற காலங்களில் சிறப்பான குழந்தைகளாக, படித்த குழந்தைகளாக உருவாக வாங்க அப்படிங்கிறது உண்மை. அதே போல் இந்த புதிய தலைமுறை குழுவினூடாக வேலை வேலைப்பளு நிறைய வேலை திட்டங்கள் செய்தாலும் இந்த முறை வந்து ஒரு வித்தியாசமான ஒரு வேலை திட்டமாக, அதாவது சிறுவர் பராமரிப்பு நிலையத்துக்கு நாம் வந்து ஏதாவது செய்வோம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட கண்டி மாவட்டத்தில் இந்த வேலையை முன்னெடுத்திருக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது நாம் வந்து அந்த மாவட்ட அந்த பா சிறுவர் பராமரிப்பு நிலையத்தை சரியாக, அதாவது ஒரு சில வசதிகள் குறைவாக இருந்துச்சு. அப்போ அந்த வசதிகளை செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி முன் வந்திருக்கோம். உண்மைக்கும் அது பாராட்டக்கூடிய விஷயம். நாம் இந்த குழந்தைகளுக்கான தளபாட வசதிகளையும் அதே மாதிரி அவங்க இருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்களுக்கு நம்ம ஏதாவது உதவி பண்ணால் அந்த ஊரில் இருக்கிற பிள்ளைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குழந்தைகள் வளர்ந்து ஆரோக்கியமான சிறப்பான குழந்தைகளாக வளர்ந்து வருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இந்த வேலையை முன்னெடுத்திருக்கிறாங்க. இந்த வேலை திட்டத்துக்காக உதவிய ஒத்துழைப்பு பங்களிப்பு வழங்கிய எல்லா உறவுகளுக்கும் நன்றி சொல்லிக்கொள்கிறேன். அதோட இந்த சமூகம், நானும் சமூகத்தில் பல வருடங்களை பயணிச்சுட்டு அதே போல் சமூகத்தில் நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டேன். நிறைய சவால்களுக்கு மத்தியில் இந்த குழுவை கொண்டு செல்ல வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருந்தாலும் இன்றைக்கும் தைரியமாக இருந்து பல முயற்சிக்கு மத்தியில் இந்த குழு ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு வந்திருக்கு அப்படிங்கிறதுல எனக்கும் மற்றற்ற மகிழ்ச்சி. அதோட இந்த குழுவோட ஆரம்ப உறுப்பினர்கள், ஆரம்பிக்கப்பட்ட உறுப்பினர்கள், ஆரம்ப உறுப்பினர்கள், அதே போல் இப்போ பயணிச்சுட்டு இருக்கிற இந்த உறுப்பினர்கள் எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகளை இந்த நேரத்தை சொல்லிக்கொள்கிறேன். அதே போல் வருகின்ற காலங்கள் சிறப்பான நல்ல பல வேலை திட்டங்களை முன்னெடுப்போம். அதே போல் இந்த வேலை திட்டங்களை கை கொடுத்த இந்த குழுவோடு இணைந்து கொண்டு கை கோர்த்த உறவுகளையும் இந்த நேரத்தில் நான் மகிழ்ச்சி ஞாபகப்படுத்தி அவங்களுக்கும் நன்றி சொல்லிக்கொள்கிறேன். எனவே அன்பார்ந்த உறவுகளை நன்றி. கல்விக்கு கரம் கொடுப்போம். நம்மளோட சமூகத்துக்கு கல்வி மிக மிக அவசியம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதே போல் இன்றைக்கி எங்களோட சமூகம் வந்து நாம் எப்படியாவது நல்ல ஒரு சமூகத்தை உருவாக்கணும் அப்படின்னு நம்ம ரொம்ப தூரம் மெனக்கட்டாலும் கூட, ஆனால் இன்றைய காலகட்டத்தில் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் குழந்தைகளை திசை திருப்புறதுக்கும் வழி மாற்றுறதுக்கும் இந்த போதைப்பொருள் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. அதே போல் இன்னொன்று என்னென்னு கேட்டால் கையடக்க தொலைபேசி, அதாவது சமூக வலைத்தளங்கள் இப்படிங்கிற ரெண்டு விஷயமும் நம்ம பிள்ளைகளை நிறைய பிள்ளைகளை திசை திருப்பப்படுது. அதுக்கு பேரன் பெற்றோர்கள் சரியான முறையில் பிள்ளைகளை பாதுகாத்துக்கிட்டாங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனை நம்ம பிள்ளைகளை விடுவிக்கலாம். அதே போல் எங்களுக்கு வந்து பிள்ளைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுலேயும் பிள்ளைகளை இந்த மாதிரி தவறான வழிகளில் போய்க்கொள்ளாமல் பாதுகாத்துக்கொள்வோம். எனவே அன்பார்ந்த உறவுகளுக்கு நன்றி.